அட்டகாசமான சுவையில் rasam ரெசிபி ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி இது போல் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை பொடியை நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். இப்போ ஒரு பத்து பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா மணம் வரும். இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தை ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட வேண்டாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் நல்லா கொதி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டுருங்க. கொதிலாம் வர வேண்டாங்க. லேசாக நுரக்கட்டி வந்ததும் இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு தாளிப்பு கொடுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, மூணு வரமிளகாய் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு ரசத்தில் சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக கொத்தமல்லி சேர்த்து அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விடுங்க. அவ்வளோதான், அட்டகாசமான சுவையில் இந்த rasam ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.